தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரியன் சேவை சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஓட்டரத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா பட்டையாண்டி பட்டி ஸ்ரீ அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அதிகார வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரியன் சேவை சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் வரை காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அழைப்பதில் ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் பொன்னமராவதி வடக்கு ஒன்றிய செயலாளர் துணை செயலாளர் வினோத்குமார் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். வடக்கு ஒன்றிய செயலாளர் ஒளியாமங்கலம் வினோத்குமார் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நாயகர்களா,
ஒரு காளையா, அட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா.
வடக்கு ஒன்றிய செயலாளர் வினோத்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, ஐயா தந்த வீரமா, அரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்காக பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆடு மூற்று நமதாட்டம்
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம், இளையோர் கை கோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவ மாணவியரை இரவு பார்க்காமல் போராட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்தோடி தாய் தந்தருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய
அனைத்து ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்தில் நன்றை கடன்களை உருத்தாக்கி
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசீதன் சேர்வை சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறைக்காய் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா கட்டையாண்டி பட்டி ஸ்ரீ அழகு நாச்சியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா கண்ட வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகிழமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா என்ற வீரமா, அரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். அது காயம் மட்டும்தான் பிரசன்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
இதற்கு அடுத்தபடியாக திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக எஸ் கே சிவன் குரூப் சார்பாக நார்த்தாமலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மறைக்கால நினைவாக நேதாஜி நண்பர்கள் தாங்கள் தயாரிப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கை காலை என பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
அட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா கொண்ட வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆக்கி வைத்து பத்தினால் பத்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்காம மோக்காம மல்லி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து பெருமைச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் மேலூர் நகர் எம் எஃப் சி வரவு பயிலுவர் மற்றும் ஏ எம் கே அரியக்குடி நண்பர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்து அறிவு படைத்த ஒரு காளையா, இல்லை யார் அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அதிகார வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அசிரியன் சேர்வை சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டாரத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காளை என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்றார் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி நகர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு அருமைக்குரிய அன்பு அண்ணன் ஆழ்வார் சோழர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருகிறவர்கள் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கால் என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்களுடைய அழைப்புதல் ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
பொன்னமராவதி நகர் அதிமுக தலைவர் பிரிவு திரு ஏ ஆர்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பொன்னமராவதி நகர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தெற்கு மாவட்ட இளம்பெண் இளம் பாசறை தலைவர் ஆகாஷ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அன்னை காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா? லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிட்ஸ். கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பூரா நவான ட்ரைனிங். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை தொழில் அதிபர் அசுரியன் சேர்வை சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டானத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை வாழைக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம்
பொன்னமராவதி கட்டையாண்டி பட்டி ஸ்ரீ அழகு நாச்சியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
உங்க கவன சீக்கிரம் கைதட்டில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஆண்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலையா?
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டையாண்டி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் கட்டையாண்டி பட்டி ஸ்ரீ அழகு நாச்சியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு கடைசி இரண்டே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அடுத்த சுற்று தயவு செய்து வாடிவாசல் ராமச்சந்திரனுக்கு
திருக்காம்பூர் மாணிக்க சேர்வை அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் அனைவரும் விரைவாகனே.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஐயன் வளர்த்த காளையா?
சிவகங்கை மாவட்டம் அதிகார வேங்கை சேர்வை நிர்வாக தொழில் அதிபர் அசிரியன் சேர்வை சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காளை சரித்திர நாயகன் பட்டம் பெற்ற காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.